வணக்கம். மதுரை மாநாட்டுக்கு பிறகு விஜயனுடைய செல்வாக்கு அரசியல்ல வளர்ந்திருக்கிறதா தளர்ந்திருக்கிறதா? இது ஒன்றும் பட்டிமன்றம் எல்லாம் கிடையாது. ஆனா அது குறித்து தான் பார்க்க போறோம். மதுரை மாநாடு முடிஞ்சிருச்சு. முடிஞ்ச பிறகு விஜயுடைய அந்த பேச்சு அப்படிங்கிறது பல பேருடைய பேசக்கூடிய பேச்சா இருக்கு. ஏறத்தாழ ட்ரோல் மெட்டீரியல் அப்படிங்கிற இடத்துக்கு விஜய் வந்திருக்காரு. இப்படி வந்தது அப்படிங்கிறது விஜயை எதிர்பார்க்காத ஒரு தருணம். அதுலையும் குறிப்பா நம்ம எத்தனையோ மாநாடுகள் கேள்விப்பட்டிருப்போம். ஒரு அரசியல் கட்சி மாநாடுகள் கேள்விப்பட்டிருப்போம், இளைஞர் அமைப்பு மாநாடு கேள்விப்பட்டிருப்போம், அதே மாதிரி அரசு ஊழியர் அமைப்பு மாநாடு கேள்விப்பட்டிருப்போம், அப்புறம் தொழிற்சங்கங்களுடைய மாநாடு கேள்விப்பட்டிருப்போம், முதலாளிகளுடைய மாநாடு கேள்விப்பட்டிருப்போம். எல்லா மாநாட்டையும் விட ரொம்பவே ஒரு மாறுபட்ட ஒரு மாநாடு அப்படின்னு சொன்னா விஜயுடைய தவெக மாநாடை பத்தி சொல்லலாம். ஏங்க அப்படி சொல்றீங்க அப்படின்னு ஒரு சில பேர் கேட்கலாம். ரொம்பவே மாறுபட்ட மாநாடு. எத்தனையோ தலைவர்கள் இருந்திருக்காங்க, எந்த தலைவர்களும் இது வரைக்கும் ரேம்ப் வாக் அப்படின்னு ஒண்ணு பண்ணவே கிடையாது. இது மாறுபட்டது. இதை விட இன்னொரு மாறுபட்ட ஒரு வடிவம் இருக்கு. அது என்ன அப்படின்னா, ஏறத்தாழ 35 நிமிஷத்துக்குள்ள மொத்த மாநாட்டையும் முடிச்சுட்டு விஜய் கிளம்பிட்டார். எங்க கிளம்பினார், எப்படி கிளம்பினார் அப்படிங்கிறது வேற. ஏறத்தாழ 35 நிமிஷம் மனுஷன் ருத்ர தாண்டவம் ஆடிட்டார். ஆட மட்டும் இல்ல, ஆனா ருத்ர தாண்டவம் அந்த அளவுக்கு என்ன பேசினார், எது பேசினார் அப்படிங்கிற வகையில் அவர் பாட்டுக்கு அள்ளி தெளிச்சுட்டு பேசிட்டாரு. ஆனா என்ன அப்படின்னா, இதுக்கு இவ்வளவு செலவு பண்ணணுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. எத்தனை பேர் மாநாட்டுக்கு வந்துட்டு அந்த ஒரு கார் வேற உடைஞ்சு கொடிக்கம்பம் விழுந்து, அப்புறம் ஒரு சில பேர் போற வழியிலேயே ரொம்ப சிரமப்பட்டு ஒரு சில பேர் மருத்துவமனையில போய் இறந்து, இதையும் தாண்டி டாஸ்மாக்ல சரக்கு கிடைக்காம ஒரு சில பேர் தடுமாறி, சரக்கு கிடைச்சிருச்சுன்னா அவன் இன்னும் படாத பாடுபடுத்தியிருப்பாங்க. அப்புறம் ராம்ப்ல இருந்து ஒரு பையன் வந்து அந்த பாதுகாவலர்கள் கீழே குண்டு கட்ட தள்ளி விட அவன் போய் மருத்துவமனையில ஒரு வந்து இன்னொரு பக்கம் வழக்கு புகார் வேற கொடுத்துருக்காங்க காவல் நிலையத்துல. இப்ப இப்படி ஒரு பக்கம்லாம் ஓடிக்கிட்டு இருக்கு. ஆனா இந்த 35 நிமிஷம் மாநாட்டுக்கு இவ்வளவு பேரை கூட்டத்துக்கு பதிலு விஜய் வந்துட்டு எல்லாத்துலையும் மாறுபடுற மாதிரி யோசிக்கக்கூடியவர். ஏன் அப்படின்னா, நம்ம எதிர்பார்க்காத அளவுக்கு மத்தியானம் அந்த ட்ரோன்கள் மூலமா தண்ணீர் தெளிச்சாங்க. அந்த அளவுக்கு இதெல்லாம் உலகத்துல எந்த தலைவர்களும் யோசிக்காத ஒரு யோசனையை வந்து விஜய்க்கு வந்துச்சு. அப்படிப்பட்ட விஜய் மக்களுக்கு மேல கூரை போடலை அப்படிங்கிறது வேற. ஆனா அதே நேரத்துல நம்ம இன்னொன்னு யோசிக்க வேண்டியிருக்கு. இவ்வளவு மாத்தி மாத்தி யோசிக்கக்கூடிய விஜய் வந்துட்டு இந்த மாநாட்டை வேற ஒரு மாதிரி நடத்தியிருக்கலாம். எப்படி நடத்திருக்கலாம் அப்படின்னா, விஜய்க்கு ரொம்ப நல்லாவே நடிக்க வரும், ரொம்ப பக்காவா நடிக்கக்கூடியவர். அப்படிப்பட்ட விஜய் என்ன பண்ணலாம்னா, இந்த மாநாட்டை என்ன பண்ணிருக்கலாம் அப்படின்னா, பனையூர்லயே அப்படியே ஒரு ஷூட் பண்ணிருக்கலாம். பனையூர்ல ஷூட் பண்ணி பக்காவா, அதுல என்ன இன்னொரு சிறப்பு இருக்கு அப்படின்னா, ஷூட் பண்றதுல நீங்க ரீடேக் பண்ணிக்கலாம்.
சின்ன சின்ன விஷயங்கள்லாம் நகாசு வேலைகள்லாம் பார்த்துக்கலாம். பார்த்துட்டு நீங்க லட்சக்கணக்கான பேர் இருக்கிறது மாதிரி இந்த 35 நிமிஷத்தை ஷூட் பண்ணி, அவருக்கு எத்தனையோ திரையரங்கங்கள் இருக்கு, தமிழ்நாட்டில் மட்டும்தான் திரையிடணும் அப்படிங்கிற எந்த அவசியம் கிடையாது. உலகம் முழுக்க இருக்க திரையரங்கள்ல சொல்லி 35 நிமிஷம் தாங்க, அதனால நீங்க 150 ரூபாலாம் கொடுக்க வேண்டாம், 50 ரூபா மட்டும் கொடுத்தா போதும், விஜயுடைய இந்த படத்தை நீங்க பார்க்கலாம், 35 நிமிஷம், இது ஒரு குறும்படம், மதுரை மாநாடு அப்படின்னு போட்டு வச்சிருந்தாருன்னு வச்சுக்கோங்களேன். இவ்வளவு பொருட்செலவு இல்லை. இன்னும் சொல்ல போனா விஜய்க்கு இது மூலமா ஒரு 50 கோடி ரூபா 100 கோடி ரூபா சம்பாதிச்சிருக்கலாம் அப்படிங்கிற அளவுக்கு ஒரு வாய்ப்பு வந்திருக்கிறாங்கிற அளவுக்கு தான் இது ஒரு கணக்கு. இது எதுக்கு சொல்றோம் அப்படின்னா, அடுத்த மாநாடு விஜய் நடத்தும் போது விஜய்க்கு இது நம்ம ஒரு ஆலோசனையா சொல்றோம். ஏன்னா இவ்வளவு மக்கள் நெருக்கடி, இவ்வளவு சிரமம், எப்படி விஜய் அவங்க கட்சி மூலமா நிறைய பேருக்கு அந்த வண்டி கிண்டி வாகனம்லாம் எடுத்து கொடுத்துருப்பாங்க, இவ்வளவு செலவு இல்லாம மாநாடுங்கிற பேர்லையும் விஜய் சம்பாதிக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறத நம்ம இது மூலமா சொல்லிக்கலாம்னு வச்சுங்களேன். இப்ப இந்த மாநாட்டுக்கும் விக்கிரவாண்டி மாநாட்டுக்கும் ஏகப்பட்ட வேறுபாடுகள். அந்த மாநாட்டுல ரொம்ப அழகா சொன்னார். என்ன சொன்னார் அப்படின்னா, நம்ம யாரையும் குறி வச்சு தாக்குறது இல்ல, பேரை சொல்றது இல்ல, டீசென்ட் அப்ரோச் அப்படின்னார், டீசென்ட் பாலிடிக்ஸ் அப்படின்னாரு. இதெல்லாம் சொன்னவர் அடுத்த கிட்டத்தட்ட ஒரு வருஷம் கூட ஆகல, அதுக்குள்ள டீசென்ட் பாலிடிக்ஸ் எல்லாம் உடைச்சு தூளாக்கிட்டாரு. கோபத்துல இந்த வார்த்தை எழுதி கொடுத்திருப்பாங்க போல இருக்கு. என்னன்னா, என்ன மானாவுக்கு அப்படின்னு ஒரு வார்த்தையை சொன்னார். அப்படின்னா என்ன நமக்கு எல்லாருக்குமே தெரியும். அப்படி ஒரு வார்த்தையை உச்சக்கட்டத்துக்கு போற அளவுக்கு அவருக்கு என்ன பிரச்சனை நடந்துச்சு அப்படின்னு நமக்கு தெரியலன்னு வச்சுக்கோங்களேன். அந்த அளவுக்கு போயிட்டாரு. இது எல்லாருமே பேசி சலிச்சது, முதலமைச்சரை வச்சு அவர் பேசுனது அப்படிங்கிறது. இன்னொன்னு என்ன அப்படின்னா, இந்த மாநாட்டில் ஒவ்வொரு மாநாட்டுக்கு மாநாட்டு கொள்கை தலைவர்களை கூட்டிக்கிட்டே போறார். ஏற்கனவே 5 கொள்கை தலைவர்கள் இருந்தாங்க. அதுக்கடுத்து இன்னும் 2 கொள்கை தலைவர்களை சேர்த்துட்டாரு. ஆனா விக்கிரவாண்டி மாநாட்டப்ப எம்ஜிஆர் அண்ணா இருந்தது விஜய்க்கு தெரியுமா தெரியலையா அப்படின்னு தெரியல. இப்போ அந்த அளவுக்கு ஒரு பக்கம் பண்ணிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ என்ன சிக்கலாகுது அப்படின்னா, இந்த ஒரு மாநாடு நடத்தும் போது சின்ன சின்ன விமர்சனங்கள் வரலாம். அந்த மாநாடு அப்படிங்கிறது நீங்க ஒருத்தருக்கு மிகப்பெரிய உயரத்தை கொடுக்கணும். அப்படி கொடுத்துச்சுன்னா தான் அந்த மாநாடு அரசியல் ரீதியா ஒருத்தரை வளர்க்குது அப்படின்னு நம்ம எளிமையா கண்டுபிடிச்சிக்கலாம். இதுல என்ன சிக்கலாகுது அப்படின்னா, விஜயகாந்த் பேரை பேசுறது வந்து ரொம்ப ரொம்ப அவருக்கு வந்து மிகப்பெரிய பின்னடைவு அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, அவங்க ஒரு கட்சி வச்சிருக்காங்க. கட்சி சீமானே கேட்டு விட்டார். சீமான்ல எல்லாரும் கேட்டாதான், சீமான் கேட்டா நம்மளும் பேசுவோம். சீமான் கேட்டார், உடம்பு சரியில்லாம இருந்தப்ப தம்பி எங்க போனீங்க அப்படின்னு கேட்டார். அதை அப்படியே தேன் தடவி திட்டினாங்க பிரேமலதா. இன்னொரு பக்கம் எம்ஜிஆரை பத்தி பேசணும்னா, எங்களுக்கு ஒரு கட்சி இருக்குப்பா, நீ ஏன் அதை பத்தி பேசுற அப்படின்னு சொல்லி ஒரு பக்கம் சொல்லிட்டாங்க. நல்ல வேளை நல்ல கண்ணை பத்தியோ இல்ல சங்கரையாவை பத்தியோ பேசல. ஆனா அவருக்கு தெரியாது. அதனால நல்ல கண்ணு சங்கராயாவை பத்தி பேசுறதுக்கான வாய்ப்பு இல்லைன்னு வச்சுக்கோங்களேன். இப்ப அந்த மாதிரி கொள்கை தலைவர்களை சேர்த்துட்டாரு. ஒருவேளை அடுத்த மாநாட்டில் இன்னொரு 5 கொள்கை தலைவர்களை சேர்த்தாலும் சேர்க்கலாம் அப்படிங்கிற அளவுக்கு தான் அந்த மாநாடு ஒரு பக்கம் நிறைவடைஞ்சிருச்சு. இந்த மாநாட்டிலையும் ஒரு விஷயத்தை முத்தாய்ப்பா சொன்னார். என்ன அப்படின்னா, ஆட்சியில் பங்கு அதிகாரத்தில் பங்கு அப்படின்னு சொல்லிட்டார். இந்த ஆட்சியில் பங்கு அதிகாரத்தில் பங்கு அப்படின்ன உடனே போன வருஷம் சொன்ன அதே கோஷம் தான். அந்த மாநாட்டுக்கு இந்த மாநாட்டுக்கு ஒரே ஒற்றுமை. அந்த கோஷத்தை அப்படியே இதுல சொல்லியிருக்காரு. தமிழ்நாட்டுல விஜய தெரியாத ரசிகர்களே கிடையாது. அதுலயே யாருக்கு தெரியாது அப்படின்னா பிறக்காத குழந்தைக்கு மட்டும்தான் விஜய் தெரியாது. அப்படி இவ்வளவு பிரபலமான விஜய் எதுக்கு அந்த கட்சியை வாங்க, இந்த கட்சியை வாங்க, இந்த கட்சியை வாங்க அப்படின்னு எல்லா கட்சியையும் கூப்பிடணும்? பேர் சொல்லி கூப்பிடல, ஆனா கூப்பிடுறாரு. இவர் கூப்பிட்ட உடனே ஆட்சியில பங்கு அதிகாரத்துல பங்கு அப்படின்னா ஒரு சில கட்சிகள் நம்ம மந்திரி ஆயிரலாம், ஒருவேளை நம்மளே வந்து துணை முதலமைச்சர் ஆயிரலாம் அப்படின்னு சொல்லி போகலாம்ல. ஆனா போன வருஷத்துல இருந்து கூப்பிடுறாரு, இப்போ வரைக்கும் ஒரு கட்சி கூட எட்டி பார்க்கல. ஆனா கூசாம அவரும் சொல்லிட்டாரு ஆட்சியில் பங்கு அதிகாரத்தில் பங்கு அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, விஜய் மேல இதுவரைக்கும் எந்த கட்சிக்கும் நம்பிக்கை இல்லை. நீங்க என்னதான் சொன்னாலும் ஒரு சில பேர் கடை வச்சிருப்பாங்க. கடை வச்சுக்கிட்டு இந்த மோட்டல் இருக்கு பார்த்தீங்களா, ஒரு சில மோட்டல்ல கூப்பிடுறதுக்கே ஆள் போட்டிருப்பாங்க. நம்ம வண்டி 120 கிலோமீட்டர் வேகத்துல போவோம், அவன் முன்னாடி நின்று கையை காட்டிக்கிட்டு இருப்பான், லைட்டை போட்டு வா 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 வான்னு. ஒரு சில பேர் பஸ்ஸில் நம்ம தூங்குவோம், அந்த மோட்டல்ல நம்ம தூங்கிட்டு இருப்போம், வேணா நம்ம போய் சாப்பிடுவோம்ல, பஸ்ஸை மட்டார் மட்டார்னு தட்டுவான் வந்து சாப்பிடுங்க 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 சாப்பிடுங்கன்னு. அதை சாப்பிட்டுட்டு நம்ம எந்த ஆஸ்பத்திரிக்கு போறது அப்படிங்கிற பயம் நமக்கு வரும். இப்போ அதனால ஒரு கட்சி வந்து நான் கூட்டணிக்கு ஓகே, ஆட்சியில் பங்கு அதிகாரத்தில் பங்கு சொல்லியும் யாரும் வரல அப்படின்னா விஜயுடைய கட்சி மேல இதுவரைக்கும் எந்த இன்னொரு கட்சிக்கு எந்த நம்பிக்கை இல்லைன்னு வச்சுக்கோங்களேன். ஆனா அதுக்காகத்தான் விஜய் ஏன் இவ்வளவு கத்துறாரு அப்படிங்கிற இன்னொரு கேள்வி இருக்கு. இன்னொரு விஷயம், ஒரு சில பேர் என்ன சொல்றாங்கன்னா 5 லட்சம் பேர் திரண்டாங்க. ஓகேங்க, 5 லட்சம் பேர் திரண்டுறது ஒரு கட்சிக்கு விஜய் மாதிரியான மிகப்பெரிய வந்து மாசான ஒரு ஹீரோவுக்கு 5 லட்சம் பேர் திரள்றது பெரிய விஷயம் இல்லை. 5 லட்சம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா 7 கோடி வாக்காளர்கள் விடுறதுல 3/4%. 3/4% அப்படின்னா இதுல வந்திருக்கவங்க எப்படிப்பட்டவங்க அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம் இருக்கு. நீங்க மாநாட்டுக்கு வந்தவங்க கிட்ட பேட்டி எடுத்தாங்க தெரியுமா, அந்த பேட்டியெல்லாம் நீங்க மறுபடியும் நீங்க போட்டு பாருங்க. அந்த பேட்டி எடுத்தவங்களுடைய தன்மை எப்படி இருக்கு அப்படின்னா, ஒரு அம்மா சொன்னது இப்போ வரைக்கும் நீங்க இந்திய அளவுல ட்ரெண்டிங் ஆகி போச்சு. எனக்கு எங்க வீட்டுக்காரரோட விஜயத்தான் ரொம்ப பிடிக்கும் ஹாங்குது. வீட்டுக்காரர் என்ன கண்டிஷன்ல இருக்காரு அப்படின்னு தெரியல. இந்த மாதிரி இன்னும் ஒரு சில பேர் பனைமரத்துல ஏறிட்டு சம்மந்தம் இல்லாம பேசுறான். இன்னும் ஒரு சில பேர் எந்த கட்சிக்கு பேசுறோம் யாருக்கு பேசுறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அதை சொல்லிட்டு விஜயத்தான் பிடிக்கும் அப்படின்னு நாம் தமிழருக்கு ஓட்டு போடுவேங்கிறான். அப்ப அந்த வந்திருந்த ஆள்ல இந்த பேட்டி கொடுத்த ஆட்கள்ல ஒரு சில பேர் இவ்வளவு குழப்பமா இருக்காங்க. பொதுவா ஒரு ஊர் இருக்கு வச்சுக்கோங்களேன், ஒரு ஊர்ல ஒரு 500 வாக்காளர்கள் இருந்தா 500 பேர் ஒரு கட்சியில இருக்க மாட்டாங்க. மிஞ்சி போனா 10 பேர் 20 பேர் தான் ஒரு கட்சியில இருப்பாங்க. அதுல 2 பேர் காத்திரமானவங்களா இருப்பாங்க. அப்ப மக்கள் எப்படிங்க ஓட்டு போடுறாங்க அப்படின்னா, இவங்க சொல்ற நம்பிக்கையில பாதி ஓட்டு போடுவாங்க, தலைவர்கள் மேல உள்ள நம்பிக்கையில ஓட்டு போடுவாங்க. ஆனா தவெகவுல இப்ப இந்த மாதிரி கட்சியில வந்திருக்கவங்க மேல நம்பிக்கை வச்சு யாராவது ஓட்டு போடுவாங்களா? யோசிச்சு பாருங்களேன். இந்த மாதிரி அறகுறையா பேசிட்டு ஏறி நின்று சம்பந்தம் இல்லாம பேசிட்டு அந்த உண்மையிலே அது தவெக மாநாடா இல்ல நாம் தமிழர் கட்சி எதிர்ப்பு மாநாடாங்கிற அளவுக்கு ஒரு சில பேர் பேச ஆரம்பிச்சிட்டாங்க, வாடி மாப்பிளே அப்படின்னு. இது சொல்றதுக்கு வேணா நல்லா இருக்கலாம், ரசிக்கிறதுக்கு நல்லா இருக்கலாமே தவிர இது ஓட்டா மாறுமா அப்படிங்கிற இந்த சூழல் எல்லாமே சேர்த்து இதுக்குள்ள இருக்கு. மொத்தமா நீங்க கூட்டி கழிச்சு பாத்தீங்க அப்படின்னா நீங்க விக்கிரவாண்டி மாநாட்டுக்கும் மதுரை மாநாட்டுக்கு பிறகு விஜயுடைய அரசியல் செல்வாக்கு அப்படிங்கிறது கேள்விக்குறியாயிருக்கு அப்படிங்கிறதா யதார்த்தம். நன்றி, வணக்கம்.